ஹாய், அனைவருக்கும் வணக்கம். சாதத்துக்கு, chappathi க்கு, ரொட்டிக்கு, இட்லிக்கு, தோசைக்கு எல்லாத்துக்குமே பொருத்தமான இந்த poondu thokku ஒரு மாதம் கூட வச்சு சாப்பிட்லாம். இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? கேஸ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. இது கூட 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து வெந்தயம், இது எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பூண்டு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க, வெள்ளை பூண்டு. இது எல்லாத்தையுமே நல்லா ஃபஸ்ட்டு வதக்கிக்கோங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அடுத்ததாக நான் வந்து 3 நல்லா மீடியம் சைஸ் தக்காளி, பழுத்த தக்காளி, அதையும் இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிவிட்டு தக்காளி நல்லா வந்து வதங்கி வரணும். நம்ம தொக்கு வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிறனால தக்காளி நல்லா வந்து எண்ணெயில் நல்லா குக் ஆகணும். கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை வந்து சேர்த்திக்கோங்க. எல்லா பொருட்களையும் நல்லா எண்ணெயில் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு இந்த மாதிரி குக் பண்ணி எடுத்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் தக்காளி நல்லா இந்த அளவுக்கு நல்லா குக் ஆகணும். இதை நல்லா ஆற வச்சுட்டு நம்ம மிக்சி ஜாரில் வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். லஞ்ச் பாக்ஸுக்கு கூட இந்த மாதிரி நீங்கள் வந்து செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக வந்து நம்ம கொடுத்து அனுப்பலாம். இல்லை பேச்சுலர்ஸ் எல்லாம் இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்மளுக்கு ஒரு ஈஸியான வேலையாக போயிடும் இது. இதை ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறமா ஒரு அரை டம்ளருக்கு மட்டும் தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. மறுபடியும் இன்னொரு கடாய் வச்சுட்டு கேஸ் ஆன் பண்ணிவிட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. எதுக்காகனா வந்து எண்ணெய் வந்து எந்த அளவுக்கு ஊற்றுறோமோ அந்த அளவுக்கு வந்து கெட்டு போகாது இந்த தொக்கு. அதுக்கப்புறமா கடுகு, உளுந்த பருப்பு ரெண்டையும் போட்டு பொரிய விட்டுக்கோங்க. பொரிஞ்சதுக்கப்புறமா 1 கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் அதையும் இது கூட சேர்த்திக்கோங்க. அதே அளவு 3/4 கப் அளவுக்கு பூண்டு வந்து சேர்த்திக்கோங்க. முழு பூண்டு முழு வெங்காயமாக சேர்த்திக்கோங்க. கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை இருந்தால் அதையும் சேர்த்திக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே எண்ணெயில் நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. நான் கொஞ்சமாக மிக்சி ஜாரில் மறுபடியும் ஒரு அரை டம்ளருக்கு தண்ணி விட்டுட்டு நான் வந்து அலாசிட்டு மறுபடியும் இது கூட ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இது பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கோங்க. மூடி போட்டு மூடி வச்சுட்டு நல்லா வேக விடுங்க. இல்லைன்னா வந்து இது கொஞ்சமாக வெடிக்க ஆரம்பிக்கும், கொஞ்சமாக தெறிக்க ஆரம்பிக்கும்.
கூடவே கொஞ்சமாக மஞ்சள் தூள் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி தூள் இருந்தால் சேர்த்திக்கோங்க. 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வரமிளகாய் தூள் இருந்தால் அதையும் சேர்த்திக்கோங்க. இந்த கொத்தமல்லி தூள் வரமிளகாய் தூளுக்கு பதிலாக நீங்கள் வந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து குழம்பு மிளகாய் தூள் இருந்தால் அதை வந்து சேர்த்திக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுட்டு லோ ஃப்ளேமில் இதை நம்ம குக் பண்ணி எடுக்கணும். இது இன்னும் நல்லா கெட்டியாக நல்லா வந்து திரண்டு வரணும். மூடி போட்டுட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் அப்படியே விட்டுருங்க. எனக்கு இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. தண்ணியெல்லாம் நல்லா ஓரளவுக்கு சுண்டி இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக வரணும். பார்த்துக்கோங்க, எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக வரணும். இது கூடவே பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை வந்து நான் ஊற வச்சுட்டு தண்ணி மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அந்த புளி தண்ணியை இது கூட ஊற்றிடலாம். நல்லா கெட்டியாக இருக்கனால நான் இன்னும் கொஞ்சம் ஒரு பெரிய டம்ளர் அளவுக்கு நான் வந்து இன்னொரு டம்ளர் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்திக்கோங்க. இந்த புளி தண்ணியிலேயே அந்த பூண்டு வெங்காயமும் நல்லா குக் ஆகணும். அதுக்காக தான் இன்னொரு பெரிய டம்ளர் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்திக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூள் இருந்தால் பெருங்காயத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டுட்டு மறுபடியும் ஒரு 5 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றி வச்சுட்டு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ இந்த poondu thokku பார்த்திங்கன்னா இன்றைக்கி சாப்பிட்றத விட நாளைக்கு வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும் சாதத்துக்கெல்லாம். இப்போ எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு சூப்பராக வந்து தொக்கு ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு மேலே நீங்கள் இப்போவே சாப்பிட்ற மாதிரி இருந்தால் கொத்தமல்லி இலை தூவி நம்ம இறக்கிக்கலாம். நீங்கள் வச்சு ஸ்டோர் பண்ணி சாப்பிட்ற மாதிரி இருந்தால் கொத்தமல்லி இலை தூவ வேண்டாம். அவ்வளோதான், இனி கலந்து விட்டாச்சு. சூப்பராக அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சுக்கலாம். நல்லா ஆற வச்சதுக்கப்புறமா நான் ஒரு கப்பு சாதம் இப்போ வந்து நான் ஸ்டோர் பண்ணிக்கிறேன். இது வந்து எனக்கு லஞ்ச் பாக்ஸுக்கெலாம் சூப்பராக வந்து இது ஹெல்ப் பண்ணும். அதுக்காக நான் வந்து இதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறேன். அது மட்டும் இல்லை, இட்லி தோசைக்கெல்லாமே இது எனக்கு சைடிஷ்ஷாக சூப்பராக வந்து ஹெல்ப் பண்ணும். இதே மாதிரி நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி ஸ்டோர் பண்ணி பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இந்த poondu thokku. இப்போ இந்த பூண்டு தொக்குலேருந்து ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நம்ம வந்து போட்டு காமிக்கிறேன். அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். இந்த poondu thokku recipe பிடிச்சிருந்தா நம்ம positive trendz Indian channel ரெசிபியை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, எல்லாருக்குமே ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களோட கமெண்ட்ஸ்களை மறக்காமல் சொல்லுங்கள். மறுபடியும் வேறொரு வீடியோவோட பார்க்கலாம்.